வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சிஎஸ். இன்றைய செய்திகள். ஆளுநர் RN ரவிக்கு எதிரான தமிழ்நாடு அரசு புதிய மனு. தமிழ்நாடு அரசுக்கு தமிழக ஆளுநர் RN ரவிக்கு தொடர்ந்து பிரச்சனை இருந்து வருகின்றது. குறிப்பாக தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்ப சட்ட மசோதாக்களும் ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் போட்டு வருவதாக குற்றச்சாட்டுகள் உள்ளது. இது தொடர்பாக ஆளுநர் RN ரவிக்கு எதிரான தமிழ்நாடு அரசு தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் 2 ரிட் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. இதன் மனுக்கள் உச்சநீதிமன்றத்தின் நீதிபதிகள் KJP Pardiwala மற்றும் RV Mahadevan ஆகியோரின் அமர்வில் இன்று விசாரணைக்கு வருகின்றது. இந்நிலையில் தமிழ்நாடு அரசு சார்பாக வழக்கறிஞர் சபீஷ் சுப்பிரமணியன் இடையீடு மனு தாக்கல் செய்துள்ளது. அதில் அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஆகியவற்றின் துணைவேந்தர்களின் பதவிக்காலம் கடந்த ஆகஸ்ட் மற்றும் நவம்பர் மாதங்களில் முடிவுக்கு வந்துள்ளது. பாரதிதாசன் மற்றும் பெரியார் பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களின் பணி காலமாக வரும் பிப்ரவரி மற்றும் மே மாதங்களுடன் நிறைவு வருகின்றது. இந்த பணியிடங்கள் மற்றும் தமிழ்நாடு அரசு தேடுதல் குழுவின் அமைத்துள்ள, ஆனால் ஏற்கனவே செய்த போலவே பல்கலைக்கழக மானிய குழு உரையினறிந்த குழுவின் சேர்க்க வேண்டும் என்று தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். இது விதிமுறைகளுக்கும் எதிரானதாகும். இது புதிய தகவல்களை கருத்தில் கொண்டு உரிய விதமான கூடுதல் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர். நன்றி.